Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை. நம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள் நாளை. அந்த தர்ப்பணம் செய்கிறது, திதி கொடுக்கறது, சாப்பாடு, இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மாலையில் அமாவாசை என்று நம் வாராகி அம்மனை இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. துன்பங்கள் தீர அன்னை வாராகியை வழிபாடு செய்யும்போது கட்டாயம் இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி வாழ்க்கையில் வாழவே முடியாது, என்னால் நம்பிக்கையும் இல்லை, கையில் காசு பணம் இல்லை, எதுவுமே பண்ண முடியல, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, சிக்கி தவிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நாம் வாராகி அம்மனை வழிபட்டால் போதும், நிம்மதி, கஷ்ட நிலை மாறி மன அமைதி பிறக்கும். வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிக சிறப்பான நாள்னா அது பஞ்சமி திதி. அதை தொடர்ந்து அமாவாசை, பௌர்ணமி, இந்த நாட்களை வழிபாடு செய்வது மிக சிறப்பானது. வாழ்வில் வரும் துன்பங்களுக்கும் சவால்களுக்கும் பஞ்சமே இல்லாமல் இருக்குது. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கடன் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை வருது, வேலை இல்லாத திண்டாட்டம், எதிரிகளோட தொல்லை, உடல் நல கோளாறு, மனநலம் சார்ந்த பிரச்சனை, ரிலேஷன்ஷிப் உறவுகளில் வந்து சொந்தங்களில் பிரச்சனை, இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை, எல்லோர் வாழ்விலும் ஏதோ ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்வோம். தினமும் நாம் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்யும்போது மிக சிறப்பான சக்தி வாய்ந்த தெய்வம்னா நம் வாராகி அன்னை தான். பார்க்குறதுக்கு அப்படி ஒரு உக்கிரமான தெய்வம். ஆனால் மனம் வந்து குழந்தை மனம். நம் வேண்டி மனதார வேண்டினாலே போதும், அன்னை வந்து அருள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட தெய்வம்தான் அன்னை வராகி தேவி. ஆதிசக்தியின் அருளை வாரி வழங்கும் அன்னை வராகி தேவி வ வழிபாடு செய்வதற்கு நாளை சிறப்பான நாள். நவராத்திரி நாட்கள்லையுமே அம்மாவுக்கு ஒன்பது நாட்களுமே சிறப்பான பூஜை எல்லாமே நடைபெறும். வாராகி அம்மன் சப்த மாதர்களில் ஒருவர். அன்னை லலிதா பரமேஸ்வரியின் சேனைகளின் தளபதியாக திகழ்பவள். இவளுக்கு தண்டினின்னு சிறந்த ஒரு திருநாமம்னே உண்டு. அவளை சரணடைந்தால் போதும், நம் துன்பங்களை எல்லாம் தண்டித்து விரட்டி சகல சௌபாகியத்தையும் அருளக்கூடியவர் தான் நம் வாராகி தேவி. வாராகியை வழிபட்டால் பகை இருக்காது, பகைவர்கள் ஓடி ஒளிவாங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே மன்னர்கள் யுத்தம் செய்வதற்கு முன்பாகவே வாராகியை வழிபட்டதாக பல கதைகளும் நாம் கேட்டிருக்கோம். அதே மாதிரி தான் உழவு தொழிலுக்கும் வாராகியே தலைமை. அந்த காலத்தில் உழவு தொழிலை தொடங்குறதுக்கு முன்பாக அன்னை வாராகியை வழிபட்டு தொடங்கும் வழக்கமும் இருந்திருக்கு. அன்னையோட திரு கைகளில் பார்த்தாலே தெரியும், ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருவாங்க. இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் தான். அதை பார்த்தாலே தெரியும். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் சொல்லப்படும் தஞ்சையில் வந்து பிரதான கோயில்னா அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். ராஜராஜ சோழன் அழகாக கட்டி அவ்வளவு சிறப்பான சந்நிதி அமைச்சிருக்காங்க வராகி தேவிக்கு. அங்கே வந்து இந்த நவராத்திரி நாட்களில் வந்து நவதானியம், தேங்காய்ப்பூ அலங்காரம், சந்தனம், குங்குமம், இனிப்பு, காய்கறின்னு இந்த பொருட்களால் அலங்காரம் செய்வாங்க. நம் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய பஞ்சமி வந்து மிக மிக ரொம்ப நல்ல நாள். அன்னைக்கு பல திருநாமங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வாராகி அம்மனுக்கு மிக சிறப்பான எளிமையான ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். வாராகி தேவியை அண்டினால் போதும், நம் கஷ்டங்கள் நம்மை அண்டாது. மிக சிறப்பான தெய்வம். இந்த பஞ்சமி நாயகியை நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. அன்று காலையில் எழுந்து நீராடி பூஜை செய்யுங்க. நாளை அமாவாசையினால் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் செய் செய்கிறதாலும் செய்யுங்க. ஆனால் அமாவாசை மிக சிறப்பானது. மகாலய அமாவாசை இருக்குது. அதனால் பித்ருகளுக்கு நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் நாளை அமாவாசை முழுவதுமே இருக்குது. மாலை நேரம் இரவில் வழிபாடு செய்யும்போது தான் வராகி தேவிக்கு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் மாலை ஆறு மணிக்கு மேலேயே நீங்கள் தாராளமாக வாராகியம்மன் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் போய் அம்மாவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அம்மாவுடைய நான் திருநாமம் பனிரெண்டு இருக்குது, அது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்க. பஞ்சமியே நமக, ஓம் தண்டநாதா நமக, ஓம் சங்கேதா நமக, ஓம் சமயேஸ்வரி நமக, ஓம் சமய சங்கேதா நமக, ஓம் வாராகியை நமக, ஓம் போத்ரினியை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் வார்த்தாளியை நமக, ஓம் மகாசேனா நமக, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி நமக, ஓம் அரிக்கினி தேவியே நமகன்னு இந்த பனிரா பனிரெண்டு திருநாமங்கள் தெரிந்தால் நீங்கள் தாராளமாக சொல்லி வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மனுக்கு பிடித்தமான நைவேத்தியம் சொல்லி பார்த்தீங்கன்னா கிழங்கு, பூண்டு கலந்த உளுந்து வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், இந்த கருப்பு எள்ளுருண்டை, தேன், இது எல்லாமே அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ உடல் நலம் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் அம்மாவுக்கு விரதம் இருக்கலாம். அது தாராளமாக விரதம் இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல பலன் தரும். அதனால நாளை அமாவாசை என்று அம்மாவை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. சாப்ப விரதம் இல்லைனாலும் நார்மலாக நீங்கள் பூஜை புனஸ்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க.